கீரை பசலைக்கீரை இருக்குது இல்லைங்களா? அந்த பசலைக்கீரையை வந்து யாருமே சமைச்சு சாப்பிட்றதே கிடையாதுங்க. இது இருக்குது பாருங்கள், இதுதாங்க பசலைக்கீரை. இப்போ நான் வந்து இதை வந்து ஆஞ்சி மிக்சியில் வந்து கீரையை மட்டும் தனியாக முடக்கத்தாங்கீரை தோசை சாப்பிடுவோம்ல, அதே மாதிரி தாங்க. இதை வந்து மிக்சியில் தழையை ஆஞ்சி நல்லா அலம்பிட்டு கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி அரைச்சிட்டு தோசை மாவில் கலந்து 4 தோசை இல்லை 5 தோசைக்கு கரண்டி மாவை அள்ளி போட்டு அதில் அரைச்சி ஊற்றணும். ஊற்றி தோசையை பூண்டு சட்னி நல்லா, இதுக்கு கார சட்னி காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. பூண்டு தான் நல்லாயிருக்கும். பூண்டு, வரமிளகா, தக்காளி ஒன்று வச்சு அரைச்சி தோசை சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நீங்கள் அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள். இந்த மாதிரி வந்து முடக்கத்தான் தோசைக்கு ஈக்குவலாக இருக்குங்க. கீரை உடம்புக்கு நல்லது. இந்த கீரையை வந்து எல்லாருமே வந்து நாட்டு பசலை கீரையை ஒதுக்கிடுறாங்க. இந்த சென்னையிலலாம் நீட்டு பசலை இருக்குது, பாலக்குன்னு சொல்கிறாங்களே, அதை தான் யூஸ் பண்ணுறாங்க. இதை யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. இது அவ்வளோ மருத்துவ குணம், எல்லா விட்டமின் சத்தும் இருக்குங்க. நல்லா கூட்டு பண்ணி சாப்பிட்லாம். வெங்காயம், தக்காளி, சின்ன வெங்காயம் போட்டு நல்லா கடைஞ்சி விட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, பெருங்காயத்தூள்லாம் தாளித்து நெய்யை போட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது தெரியாமல் நிறைய பேர் இந்த கீரையை ஒதுக்கிடுறாங்க. இந்த கீரையை வந்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லது. இதை இனிமேல் விட்டு வைக்காதீங்க. இதுக்கப்புறம் சாப்பிட்டு பயன்பெறுங்க.